உலக பிரபலம் பெற்ற மாயன் காலண்டர் இரண்டாயிரத்து பன்னிரண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று உலகம் அழியப் போகிறது என்ற பரபரப்புக்கு காரணமான மாயன் காலண்டர் மாயன்களின் மற்றும் ஒரு மகத்தான சாதனை. மிகவும் துல்லியமானது. இன்று உலகம் பயன்படுத்தும் நிலையான நாட்காட்டியை விட பத்தாயிரம் மடங்கு மிகவும் துல்லியமானது. மாயன்கள் மூன்று வெவ்வேறு நாட்காட்டிகளை பயன்படுத்தினர். முதலாவது சோல்கின் எனப்படும் புனித நாட்காட்டி. இது இருநூற்று அறுபது நாட்கள் கொண்டது. நமது காலண்டர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் முடிவுற்று மீண்டும் ஜனவரியிலிருந்து ஆரம்பிப்பது போல இது இருநூற்று அறுபது நாட்களில் நிறைவுற்று மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பித்தது. மத விழாக்களை திட்டமிடுவதற்கு இந்த நாட்காட்டி பயன்பட்டது. இரண்டாவது ஹாபி எனப்பட்ட மதச்சார்பற்ற நாட்காட்டி. இது முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களை கொண்டிருந்தது. இதில் பூமி சூரியனை சுற்றி வர எடுக்கும் கூடுதல் காலாண்டை கணக்கிடவில்லை. மூன்றாவது லாங் கவுண்ட் கேலண்டர். இரண்டாயிரத்து பன்னிரண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றில் முடிவடைந்த இந்த நாட்காட்டிதான் உலகம் அழியப் போகிறது என்ற பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்படி பல ஆச்சரியங்களை கொண்டிருக்கும் மாயன் நாகரிகம் எப்படி வீழ்ச்சியடைந்தது? அறிவிலும் அறிவியலிலும் வளங்களிலும் செல்வங்களிலும் வளமாக ஓங்கி செழித்து வளர்ந்த மாயன் நாகரிகம் ஒரு கட்டத்தில் இருந்த அடையாளமே தெரியாமல் ஏறக்குறைய புல் பூண்டு கூட இல்லாத அளவுக்கு அழிந்து போனது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.